நமச்சிவாய வாழ்க. நற்றுணையாவது நமச்சிவாயவே. எல்லாம் சிவன் செயல். அருள் தரும் மீனாட்சி அமருணை அருளுரை அருள்மிகு சொக்கநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. குரு ஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சொக்கநாத வெண்பா. திருச்சிற்றம்பலம். முன்னளவில் மாக்களுக்கு முக்தி கொடுத்து என்னளவில் சும்மா இருப்பதேன்? முன்னளவில் உன் திருவருளால் திசையன்றி யார் பெற்றார் சொக்கநாதா? நோயால் வருந்தி உனை நூறு குரல் கூப்பிட்டால், நோயால் வருந்தி உனை நூறு குரல் கூப்பிட்டால் நீ யார் எனாத இருக்கை நீதியோ? தாயாய் முளை கொடுத்த கேழல் அருங்குழவிக்கன்று முளை கொடுத்தாய் நீ அளவோ முன். தாயார் மகவருக்கு சற்றும் தரியார்கள் ஆயவினைக்கு ஈட அமைத்தாலும் காயம் பறிக்கும் துயரமெல்லாம் பார்க்க, காயம் பறிக்கும் துயரமெல்லாம் பார்க்க உனக்கு என்றும் தரிக்குமோ சொக்கநாதா? தீவினையால் இன்னம் இன்னம் தேகமுற செய்வையோ, தீவினையற்று உன்மயமாய் செய்வையோ? தாவிதமாய் இன்னபடி மேல் விளைவது என், தாவிதமாய் இன்னபடி மேல் விளைவது என் என்று ஈதறிந்த அன்னையே சொக்கநாதா, ஈதறிந்த அன்னையே சொக்கநாதா. என்னது யான் என்பதுவும், என்னது யான் என்பதுவும் யான் பிறர் செய்தாரெனலும் மண்ணுமதி பாதகமேல் வாஞ்சைகளும் இன்னமின்னம் சொல்லுகின்ற இச்செயல் நீ தூண்டுதலால் என் செயலால் அல்லவே சொக்கநாதா, நீ தூண்டுதலால் என் செயலால் அல்லவே சொக்கநாதா. திருச்சிற்றம்பலம்.